ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் எப்படி mutton குழம்பு வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு டைம் mutton எடுத்திங்கன்னா வச்சு பாருங்கள், உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். mutton சாப்பிடாதவங்க, குழம்பு சாப்பிடாத குழந்தைங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்கு mutton எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டு அப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு, தயிர் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. எல்லோரும் இன்றைக்கி எங்கே போகிறீங்க வரீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கையில் பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணுற மாதிரியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க ஓரமாக. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வைக்கிறதுல என்ன ஆகும்னா mutton வந்து நல்லா ஊறிடும். ஊறி அதோட காரம் அதோட கலர் எல்லாமே அந்த மட்டனில் இறங்கிரும். அப்போது சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்காக இப்படி பண்ணுறது. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி சோம்பு, சீரகம், 2 ஏலக்காய், பட்டை, கிராம்பு, மிளகு இதெல்லாம் போட்டு எண்ணெயில் போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் வறுத்து விட்டுட்டு காரத்துக்கு ஒரு 4-5 மிளகா போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான மாதிரி. நான் 4 மிளகா போட்டிருக்கேன். அப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி அது லைட்டாக ப்ரௌன் கலராக மாறும். பச்சை வாசம் போய் நல்ல ஒரு ஃப்ளேவர், நல்ல ஒரு ஸ்மெல் கொடுக்கும். அந்த டைமில் வந்து அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதை நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறம் தக்காளி, அப்போ வந்து 2 தக்காளி போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் தக்காளி வேணும்னா ஒரு தக்காளி போட்டுக்கோங்க, ஏன்னா நம்ம ஆல்ரெடி தயிரும் போட்டிருக்கோம். கருவேப்பிலை கொஞ்சம் வணக்கி அரைக்கும் போது எந்த குழம்பா இருந்தாலும் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு வந்து இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி இந்த மாதிரி வச்சுருங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஆற வச்சுருங்க.
இந்த மாதிரி வந்து mutton மசாலா கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ தான் மசாலாலாம் நம்ம ஆட் பண்ணுறோம். mutton மசாலா, மல்லித்தூள், அப்புறம் வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூள், குழம்பு மிளகாய் தூள். இது ஒரு நாள் வீடியோவை போடுறேன். எப்படி நான் அரைச்சி வச்சுருக்கிறது நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி இந்த மாதிரி ஆனதுக்கு இந்த மாதிரி வதக்கிட்டு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து குக்கரில் தான் இன்றைக்கி mutton குழம்பு வைக்க போகிறேன். குக்கரில் எண்ணெய் விட்டு சோம்பு மட்டும் போட்டுக்கோங்க. எண்ணெய் காயட்டுங்க. இப்போ சோம்பு மட்டும் போட்டு தாளித்து விடுறேன். சோம்பு, கருவேப்பிலை கொஞ்சம், வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க தாளிக்கிறதுக்கு. போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலராக வதங்கட்டும். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை மட்டும் செய்யுங்க. மற்றவங்களுக்கு பிடிக்குங்கிறதுக்காக நீங்கள் அவங்களுக்காக எதுவும் மாற வேண்டாம். நமக்கு என்ன பிடிக்கோ அதை செஞ்சு நம்ம வந்து நம்ம லைஃப் ஹாப்பியாக வச்சுக்கலாம். வீடியோ நானே எடுத்துகிட்ருக்கனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. பாருங்கள், வீடியோ நானே எடுத்துகிட்ருக்கேன். ஒரு கையில் பிடிச்சிட்டு ஒரு கையில் சமைச்சிட்ருக்கேன். இப்போ mutton அந்த ஊற வச்சுருக்க mutton எடுத்து இப்போ இதில் போடுவோம். இந்த ஸ்டேஜில் போட்டணும். போட்டு நல்லா ஒரு பரட்டை பரட்டி விடுவோம். பாருங்கள், mutton எல்லாம் போட்டாச்சு. இப்போ அந்த எண்ணெயில் நல்லா கொஞ்சம் அப்படியே ஃப்ரை பண்ணி விடுவோம். பாருங்கள் எப்படி ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன்னு. இப்போ தெளிவாக இருக்குது வீடியோ. இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்க அந்த பேஸ்ட்டு, அதே போட்டிருக்கோம். பாருங்கள், அரைச்சி வச்ச பேஸ்ட்டு போட்டுட்டேன். நல்லா ஒரு பரட்டி பரட்டி விடுங்க. கறியோட நல்லா மிக்ஸ் ஆகட்டும்.
உங்களுக்கு இப்படியே வேணும்னா கொஞ்சோண்டு மிக்சி மட்டும் அரைச்சி, மிக்சியில் இருக்க தண்ணி மட்டும் கொஞ்சம் தண்ணி விட்டு கழுவி ஊற்றிக்கோங்க. ஆனால் நான் இன்றைக்கி குழம்பா வைக்க போகிறேன், அதனால் தண்ணி கொஞ்சம் நிறைய விட்டுருக்கேன். இந்த மாதிரி ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு இப்போ எனக்கு கம்மியாக இருந்தது, அதனால் உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கிளறி விட்டுருக்கேன். உங்களுக்கு செமி கிரேவியாக வேணும் அப்படின்னா மிக்சி மட்டும் கழுவி ஊற்றி அந்த அதில் இருக்க இதை மட்டும் மிக்சியில் கொஞ்சோண்டு தண்ணி விட்டு மட்டும் ஊற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு செமி கிரேவி மாதிரி வந்துடும். அதுவும் நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். இப்போ வந்து நான் மிக்சி கழுவி குழம்பு வைக்கிறனால தண்ணி கொஞ்சம் நிறையா விட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் மிக்சியை குக்கர் மூடி வச்சு இந்த மாதிரி கொதி வர வரைக்கும் லைட்டாக மூடி போட்டு மூடி கொதிக்கிற டைமில் பச்சை கருவேப்பிலை போட்டிங்கன்னா அது இன்னும் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அந்த பச்சை கருவேப்பிலை வாசம் குழம்புக்கு வந்து ஹைலைட்டாக இருக்கும். இந்த மாதிரி போட்டு பாருங்கள். இப்போ வந்து நம்ம குக்கர் விசில் போட்டாச்சு. விசில் போட்டு ஒரு 5 விசில் வந்ததுக்கப்புறம் குழம்பு இந்த மாதிரி வரும். பாருங்கள், நான் எவ்வளோ தண்ணி ஊற்றினேன், ஆனால் 5 விசிலுக்கு எப்படி திக்னஸ் வந்திருக்கு பாருங்கள்.
அங்கெல்லாம் எதுவும் இல்லைம்மா.
குழம்பு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குது. நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி வச்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். சாப்பாட்டில் ஊற்றி பாருங்கள். குழம்பு சூடாக இருக்குது, அதனால் தொட முடியல என்னால். பாருங்கள் கறி எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா மாவு மாதிரி எப்படி வந்து வீட்டில் பெரியவங்க குழந்தைங்க இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. Thank you, bye. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.